ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் சான்று வழங்குவது தொடர்பான வழக்கு விசாரணை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான விவரங்களை IBC தமிழின் துணை ஆசிரியர் சுரேஷ் ராஜன் வழங்க கேட்கலாம். இந்த வழக்கு தொடர்பான தற்போதைய நிலவரம் என்னன்னு சொல்லுங்க சார்.
சகி, தற்போது இந்த வழக்கு மிகுந்த காரசாரமான விவாதத்தோடு நடைபெற்று வருகிறது. ஜனநாயகன் படம் பொங்கலுக்கு வெளியாக வேண்டிய திரைப்படம் ஜனவரி 9ஆம் தேதி வெளியாகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா சிபிஎஃப்சியிலிருந்து தணிக்கை வாரியத்திலிருந்து சர்டிபிகேட் கொடுக்காமயே இழுத்தடிச்சாங்க அப்படின்னு சொல்லி பட தயாரிப்பு நிறுவனம் வந்து உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்தாங்க. அந்த வழக்கு தற்போது தொடர்ந்து பெரிய சர்ச்சையை கிளப்பிடுச்சு. ஏன் இந்த படத்தை வந்து இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லி. அதே நேரத்துல பட தயாரிப்பு நிறுவனம் முதல்ல கோர்ட்டுக்கு போன காரணத்தால தணிக்கை வாரியமும் கோர்ட்ல பதில சொன்னாங்க. 6ஆம் தேதி கேஸ் போனாங்க, 7ஆம் தேதி விசாரிச்சாங்க, 9ஆம் தேதி தீர்ப்புல படத்தை ரிலீஸ் பண்ணுங்க, யூஏ சான்றிதழ் வழங்குங்கன்னு சொல்லி நீதிபதி சொல்லியிருந்தாங்க. நீதிபதி பிடி ஆஷா சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பிறகு உடனடியா உச்சநீதிமன்றத்துக்கு பட தயாரிப்பு நிறுவனம் போனாங்க. அதே நேரத்துல சிபிஎஃப்சி அன்னைக்கே மேல்முறையீடு போயிட்டாங்க. தலைமை நீதிபதி அமர்வுல இதை விசாரிக்கணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னா, இதை உயர்நீதிமன்றத்திலே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பல்வேறு கேள்விகள் இன்னைக்கு கேட்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு இறுதி முடிவு வருமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த நேரத்துல இந்த படத்தை வந்து மண்டல தணிக்கை அதிகாரி இந்த படத்தை பார்த்தாரா, யார் இந்த படத்தை பார்த்தாங்க அப்படின்ற பல கேள்விகளை நீதிபதி கேட்டிருக்கிறாரு. அதே நேரத்துல இந்த படத்தை வந்து நீதிபதி மண்டல தணிக்கை அதிகாரி பார்க்கல, தலைவர் பார்க்கல, அந்த குழு தான் பார்த்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ற பதிலை கொடுத்திருந்தாங்க. 72 நிமிஷத்துக்கு மேல இருக்கக்கூடிய படம் அப்படின்றதுனால தணிக்கை வாரிய தலைவர் தான் முடிவெடுப்பாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்த சான்று வழங்குவதில் எந்த விதமான இறுதி முடிவு இன்னும் எடுக்கல அப்படின்றது ஏற்கனவே தணிக்கை வாரியம் உணவு இடைவெளிக்கு முன்னதா வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த வழக்குல வந்து பதிலளிக்கிறதுக்கு எங்களுக்கு கால அவகாசமே கொடுக்கல. 7ஆம் தேதி சொல்லி 9ஆம் தேதி வந்து தீர்ப்பு கொடுத்த காரணத்தால எங்களுக்கு பதில் சொல்வதற்கு நேரமே இல்லை அப்படின்றது தணிக்கை வாரியத்துடைய தரப்பு வாதமா இருந்துச்சு. 500 கோடி முதலீடு பண்ணியிருக்காங்கன்ற காரணத்துக்காக உடனடியா அதுக்கு வந்து நிவாரணம் கோர முடியாது, நாங்க வந்து எங்களோட விதிகளின்படி தான் செயல்படுவோம் அப்படின்றத சென்சார் போர்டு சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்துல தொடர்ந்து இன்னைக்கே உத்தரவு வழங்கணும் அப்படின்னு சொல்லி நீதிபதி தரப்புல உச்சநீதிமன்ற தீர்ப்புல வந்து சொல்லியிருக்காங்கன்னு தலைமை நீதிபதி அவங்களுக்கு நினைவூட்டியிருந்தாரு. முதல்ல ஜனநாயகனுக்கு யூஏ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை யார் மாத்துனது அப்படின்ற கேள்வியும் ஜட்ஜ் கேட்டிருந்தாரு. இந்த மறு தணிக்கைக்கு படக்குழு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல, மறு தணிக்கைக்கு நாங்க அனுப்ப போறோம் அப்படின்னு சொன்னப்போ அவங்க படக்குழு வந்து எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கல அப்படின்னு தணிக்கை வாரியம் தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. 14 காட்சிகளை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க சொல்லியிருந்தோம். 14 காட்சிகள் நீக்கப்பட்டிருக்கு. புகார் வந்த காரணத்தால நாங்க சர்டிஃபை பண்ணல அப்படின்னு சொல்லி தணிக்கை வாரியம் தரப்புல வாதம் போயிட்டு இருக்கு. இப்போ பட தயாரிப்பு நிறுவனம் அதுக்கான பதில்கள் எல்லாம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த புகார் எப்படி கொடுக்க முடியும், அதாவது படத்தை பார்த்துட்டு ஒரு மனதா வந்து சர்டிபிகேட் கொடுக்கலாம்னு சொன்ன பிறகு புகார் எப்படி கொடுக்க முடியும், புகார் யார்கிட்ட கொடுத்தாங்க, இந்த புகார் கொடுத்திருக்காங்கன்ற விஷயம் தெரிஞ்ச காரணத்தால உடனே நாங்க வந்து கோர்ட்டுக்கு போக வேண்டிய சூழல் வந்து எங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல வந்து அன்னைக்கு தனி நீதிபதி பிடி ஆஷாவுடைய அமர்வுல அவங்க வந்து விதிகள் எல்லாம் ஆய்வு செஞ்ச பிறகுதான் தனி நீதிபதி வந்து தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்ற தகவலையும் படத்தயாரிப்பு நிறுவனம் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஜட்ஜ் என்ன கேட்கிறாருன்னா, புகார் யாருக்கிட்ட கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு கேட்கிறாங்க. மும்பையில் இருக்கக்கூடிய சிபிஎஃப்சியோட சென்ட்ரல் போர்டில் தான் கம்ப்ளைண்ட் போயிருக்கு, அங்கிருந்து தான் எங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி இங்கே தணிக்கை வாரியம் இப்போ சொல்லுது. அதே மாதிரி வந்து யார் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத சர்டிஃபை பண்ற வரைக்கும், சான்றிதழ் வழங்கும் வரை புகார் அளித்தவங்க யாரு அப்படின்றத சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. படத்தை பார்த்தவங்க வந்து சான்று வழங்கலாம்னு சொல்லி ஒரு மனசா வந்து பரிந்துரைச்சிட்டு வீட்டுக்கு போய் 4 நாள் கழிச்சு எப்படி புகார் அளிக்க முடியுன்ற கேள்வியை வந்து படத்தயாரிப்பு நிறுவனம் இப்போ வச்சிருக்கு. அதே போல இவங்க படத்தயாரிப்பு நிறுவனம் என்ன கேட்கறாங்கன்னா, இந்த தணிக்கையில வந்து வெளிப்படைத்தன்மை இருக்கணும் அப்படின்ற விதியை வந்து இவங்க மீறி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க. டிசம்பர் 29க்கு பிறகு எங்களுக்கு எதுவுமே தெரியல, எல்லாமே சிபிஎஃப்சி வந்து மறைச்சிருக்கிறாங்க அப்படின்னு பட தயாரிப்பு நிறுவனம் ரொம்ப ஸ்ட்ராங்கா தணிக்கை வாரியம் மேல இப்ப நீதிமன்றத்துல குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. முக்கியமா விஷயம் இப்ப என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரே காட்சியை எத்தனை முறை நீக்குவது அப்படின்ற ஒரு கேள்வியை படத்தயாரிப்பு நிறுவனம் முன் வச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த காட்சி சரியில்லைன்னு சொல்லி ஒரு புகார் வந்ததா சொல்றாங்கல்ல, அந்த புகார் வந்ததா சொல்லக்கூடிய காட்சிகள் ஏற்கனவே நீக்கப்பட்ட காட்சிகள். அந்த 14 காட்சி சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த காட்சியில அது நீக்கியாச்சு. ஒரே காட்சியை எத்தனை முறை நாங்க நீக்கிறது, இதுக்கு எதுக்கு வந்து உங்க புகார் தெரிவிக்கணும் அப்படின்ற ஒரு பார்வையை இப்ப பட தயாரிப்பு நிறுவனம் அவங்க தரப்புல இருந்து சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன தேதியில வந்து நாங்க வந்து படத்தை வெளியிடாததுனால அங்க ஒரு மிகப்பெரிய மன உளைச்சல்ல இருக்கிறோம், மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருக்கு தயாரிப்பாளருக்கு அப்படின்னு சொல்லி பட தயாரிப்பு நிறுவனம் சார்பா இப்போ வந்து வாதம் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்போ ஓடிடி ரிலீஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பெரிய படங்கள் எல்லாத்தையுமே வந்து அமேசான் வாங்கிடுவாங்க. அதுல இந்த படத்தையும் வந்து அமேசான் தான் வாங்கியிருக்கிறாங்க. அமேசான் நிறுவனத்துக்கு நாங்க என்ன பதில் சொல்றது? படத்தோடைய தேதி அறிவிக்கல, படம் ரிலீஸ் டேட் அறிவிக்கலன்னு சொன்னா அமேசான் வந்து எங்க கிட்ட வந்து நஷ்ட ஈடு கேட்பாங்க, அதை எப்படி நாங்க சமாளிக்கிறது அப்படின்ற கேள்வியை இப்ப பட தயாரிப்பு நிறுவனம் நீதிபதி முன்னாடி வச்சிருக்கிறாங்க. ஆனா இந்த எல்லா தரப்பு வாதத்தையும் இப்ப நீதிபதி கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதே போல வந்து இப்போ உடனடியா அப்பீல் போயிருந்தாங்க. அதாவது தனி நீதிபதி வந்து படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு சொன்ன உடனே சிபிஎஃப்சி இம்மீடியட்டா மேல்முறையீடு போனாங்க. அப்ப இவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கும் கால அவகாசமே கொடுக்கலன்னு சொல்லி பட தயாரிப்பு நிறுவனம் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இப்போ நீதிமன்றத்துல தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இன்னும் சற்று நேரத்துல இது குறித்தான தீர்ப்போ அல்லது மறு உத்தரவோ இதுல வந்து வெளியாகும், இல்ல தள்ளி வைப்பதற்கான கூட வாய்ப்பு கூட இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், மறு தணிக்கைக்கு இதை அனுப்ப சொல்லி உத்தரவு பிறப்பிச்சா 20 நாட்கள் ஆகும் அந்த குழு அமைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 20 நாட்களுக்குள் குழு அமைத்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப ஜட்ஜ் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுக்கு எந்த விதமான சிறப்பும் கொடுக்க முடியாது. அதாவது உங்களுக்கு விதிவிலக்கு கிடையாது. என்ன ரூல்ஸோ அதன்படி தான் வந்து இப்ப தீர்ப்பு கொடுக்க முடியும் உங்களுக்கு. அதனால நீங்க வந்து இதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணுன்ற மாதிரியான ஒரு போக்குல இப்ப இந்த வாதம் போயிட்டு இருக்கு. அதனால ஜனநாயகன் வந்து இந்த ஃப்ரைடேவாவது, அதாவது 23ஆம் தேதி ரிலீஸ் ஆகுமா அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய கேள்வி ஆயிடுச்சு. அல்லது 30ஆம் தேதியாவது ரிலீஸ் ஆகுமான்ற ஒரு கேள்வியும் இருக்கு. இந்த வாதம் வந்து இரு தரப்புலையும் வந்து இந்த வாதம் வந்து ரொம்ப காரசாரமா கடுமையா வந்து போயிட்டு இருக்கு. விஜயனுடைய அரசியல் பிரவேசம் இதுக்கு காரணமா அப்படின்ற பார்வை எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு நீதிமன்றத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள் இதுவா இருந்துகிட்டு இருக்கு.